வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி 10/1/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:10 வரை கார்த்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய திதி காலை 9:25 வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் மதியம் 1:10 வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். இன்று வைகுண்ட ஏகாதசி. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசியிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திலையும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறும். குடும்பம் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்குங்க. பண வரவுக்கு குறை இருக்காது. அன்றாட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு நிறைவான நிலை இருக்குங்க. உங்க பேச்சுல ஒரு வசீகரம் இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்கள் மூலமா உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளாவும் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துடுங்க. வீண் விவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. அடுத்தவங்க கிட்ட பிரச்சனை பண்ணாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. சில விஷயங்கள் மன கஷ்டங்களை கொடுக்கலாம். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல செழிப்பான நிலை இருக்குங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு சில்லறை வியாபாரத்துல இருக்கிறவங்க அல்லது வீட்டுல வச்சு வியாபாரம் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உதிரி வருமானமும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரியவர்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. எடுத்த காரியங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. சிலர் பிரார்த்தனைகள்ல ஈடுபடுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல விரயஸ்தானத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல ராசியில வந்து உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. குரு சந்திர யோகம் செயல்படுறதுனால மனசுல இருந்த பயம் விலகுங்க. தடுமாற்றங்கள் நீங்கி சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. எடுத்த காரியங்களை எந்த ஒரு தடையும் இல்லாம சிறப்பா நிறைவேற்றுவீங்க.
பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை இருக்கும். தைரியமா சில காரியங்களை செஞ்சு புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா வேலையும் நீங்க இழுத்து போட்டுக்கிட்டு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கவலைகள் தீரும். கணக்கு வழக்குகளை சரிபார்த்து வச்சுக்கிருவீங்க. கோயில் தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க திருவரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே இன்னைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சிறப்பா முடியுங்க. நண்பர்களால ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மூலமா நல்ல காரியங்களை நடத்திக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையுமே தடாலடியா முடிவெடுக்க மாட்டீங்க. ரொம்ப ஆலோசிச்சு நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய திறமை அடுத்தவர்களால பாராட்டப்படும். பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்கும். அண்டை அயலார் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 11வது இடத்துல இருக்கிறதும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானத்துக்கு வந்தாலும் உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தனாதிபதியான சந்திரன் உச்சம் பெறும்போது உங்களுக்கு பொருள் வரவு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. ஏதாவது ஒரு வகையில பணம் கைகளில் புரளக்கூடிய அமைப்பு இருக்கும். மனசுல இருந்த கஷ்டங்கள் விலகும். குடும்ப கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தி பெறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. புதிய வழிகள் தென்படும். செல்வந்தர்களோட ஆதரவு அல்லது நண்பர்கள் உறவினர்கள் மூலமா ஏதாவது ஒரு வகையில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நன்மைகள் நடக்குங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. சிலர் முக்கியமான வேலைகளுக்கு வெளியூர் வெளி மாநிலங்களுக்கு போற அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலரோட பேச்சுக்கள் மன வேதனையை கொடுக்குங்க. மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். காரியத்திலையும் எந்த ஒரு காரியத்தையும் ஈஸியா செய்ய முடியாது. கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். முயற்சிகள் அதிகமா தேவைப்படும். எதையுமே பொறுமையா செய்ய வேண்டியது அவசியம். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமான விஷயங்களா நடந்து மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. உங்ககிட்ட போட்டி போட்டவர்கள் எல்லாம் விலகி போயிடுவாங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல லாபஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருக்கும்போது உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் விலகுங்க. மனசு உற்சாகமா இருக்கும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குதூகலமா இருப்பீங்க. சிலர் வெளியிடங்களுக்கு வெளியூர்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உல்லாச பிரயாணங்கள் போகக்கூடிய சூழல்கள் இருக்கு. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய உதவிகள் கூட உங்களுக்கு சின்னதா தெரியுங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். நம்பிக்கையானவர்களோட நட்பு கிடைக்கும். எடுத்த காரியத்துல இருந்த தடைகள் விலகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். வழக்கறிஞர்கள் நல்ல வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு மனசை போட்டு குழப்பிக்கிருவீங்க. பிரச்சனைகளை பெருசாக்காம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மறதி அதிகமாக இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். வயலட் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வீட்டுல நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. எல்லா விஷயத்திலையும் பரபரப்பா காணப்படுவீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 9வது இடமான பாகியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானமான 10வது இடத்திலையும் உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. விரையாதிபதியா இருந்தாலும் சந்திரன் குரு பகவானோட சேர்ந்து உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். ஏதாவது ஒரு வகையில அடுத்தவங்களோட உதவியும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரச்சனைகளை சுமூகமா பேசி தீர்த்துக்கிருவீங்க. தந்தையாரோட ஏற்பட்ட மனக்கசப்புகள் மாறும். தந்தையாரோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு அதற்குரிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா டென்ஷன் படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கையாளணும். சின்ன சின்ன சண்டைகள் கூட கைகலப்புல முடியக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால எந்த விஷயத்திலையும் கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லதுங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சு திறமை இன்னைக்கு அடுத்தவர்களால பாராட்டப்படுங்க. தொழில்ல அல்லது உத்தியோகத்துல உங்களுடைய நிர்வாக திறமையும் உயர் அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் அதிக லாபத்தை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றோரோட அன்பு உங்களுக்கு அதிகமா கிடைச்சு ஆனந்தத்தை கொடுக்குங்க. பெற்றோர் எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையோட வெளியில போய் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உறவினர்களால நன்மைகள் நடக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 1 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு காலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. மத்தியானத்துக்கு மேல சந்திரன் பாகியஸ்தானத்துக்கு வந்துருது. உச்சம் பெற்ற நிலையில இருக்குது. ராசியவும் குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் மத்தியானத்துக்கு மேல சுமூகமா முடிஞ்சிரும். காலை பொழுதுல எந்த புதிய முயற்சிகள்லையும் ஈடுபடாதீங்க. எந்த ஒரு விஷயத்த செய்யணும்னாலும் மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியுங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். ஏதாவது ஒரு வகையில பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. திடீர் பிரயாணங்கள் ஏற்படுங்க. பிரயாணங்களால நன்மைகளும் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்ட திட்டங்களை வெற்றிகரமா நிறைவேற்றி நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால நன்மை உண்டாகும். தந்தையார் உடனான கருத்து வேறுபாடுகள் விலகி சமாதானமான நிலை இருக்குங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களாலையும் உறவினர்களாலையும் இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உறவினர்களோட விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. விருந்து உபச்சாரங்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் தங்கு தடை இல்லாம வெற்றிகரமா முடியும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வாழ்க்கை துணையால இன்னைக்கு யோகம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது உங்களுக்கு இன்னைக்கு சிறப்பா கிடைக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அன்பா நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 7வது இடத்துல இருந்து ராசியை பாக்குது. மத்தியானத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிச்சிடுது. எந்த ஒரு புதிய முயற்சி, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் இதெல்லாத்தையுமே காலை நேரத்துல முடிச்சுக்கிறது நல்லதுங்க. மத்தியானத்துக்கு மேல எடுத்த காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும். தேவையில்லாத பயங்கள், சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வார்த்தைகள்ல கவனமா இருங்க. பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. சொந்த தொழில் செய்யறவங்க தொழிலாளர்களோட இணக்கமா இருக்கிறது நல்லது. கோபதாபத்தை வெளிப்படுத்தாதீங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரத்தாங்க செய்யும். கொஞ்சம் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் யாருக்கிட்டையாவது பிரச்சனையில இருந்தாலும் கொஞ்ச நேரத்துல சமாதானம் ஆயிருவீங்க. உங்க மனசுல எதையுமே வச்சுக்க மாட்டீங்க. எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசக்கூடிய சிறப்பான பண்பு உங்ககிட்ட இருக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்ப உறவினர்கள் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத கவலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். உடல் நலத்திலையும் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கும். ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எழுத்தாளர்களுக்கு நல்ல முன்னேற்றமான நிலை இருக்கும். கற்பனை வளம் அதிகமாக இருக்குங்க. கதைகள் கட்டுரைகள் எழுதுறவங்களுக்கு நல்ல புது புது ஐடியாக்கள்லாம் கிடைக்கும். உங்களுடைய திறமை அடுத்தவர்களால பாராட்டப்படும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 6வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 7வது இடத்துல வந்து உச்சம் பெற்ற நிலையில இருந்து ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. மனசுல இருந்த கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்ப பாரம் குறையும். தேவையில்லாத கவலைகள் எல்லாம் நீங்கும். உங்களுடைய பொறுமைக்கு இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடக்குங்க. எல்லா முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டமான நிலை விலகும். அன்றாட தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை இருக்குங்க. தேவையில்லாத யோசனைகள் எல்லாம் மனசுல வந்து கவலைகளை கொடுக்கும். பதட்டமான சூழ்நிலையில இருப்பீங்க. ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். மனசுல ஒரு சமாதானமான நிலை இருக்குங்க. ஆரோக்கியத்துக்கு குறை இருக்காது. பண பற்றாக்குறை இருக்காது. உதிரி வருமானம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட வருமானம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 5வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 6வது இடத்துல போய் உச்சம் பெற்ற நிலையில ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். கடன் தொல்லைகள்ல இருந்து விடுபடுவீங்க. ஏதாவது ஒரு வகையில பண உதவிகள் கிடைச்சு அடகு வச்ச நகைகளை திரும்ப பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களால மனசு புண்படக்கூடிய நிலை சிலருக்கு இருக்குதுங்க. அடுத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்க பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து போயிருங்க. சிலருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சால உங்களை சுத்தி இருக்கிறவங்களை உற்சாகப்படுத்துவீங்க. பணப்புழக்கம் அதிகமாக இருக்குங்க. சேமிப்புக்கு குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல உள்ளவங்க உங்களை மதிச்சு நடந்துக்கிருவாங்க. உங்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. கௌரவத்துக்கு குறை இருக்காது. தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 4வது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. வெளியூர் வெளிநாட்டுல இருக்க பிள்ளைகள் மூலமா நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வாரிசு பற்றிய கவலைகள் தீரும். போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்களுக்கு ஏற்ற நல்ல பலன்களை இப்ப நீங்க அனுபவிப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட மந்த நிலை மாறுங்க. குடும்ப கவலைகள் தீர்ந்து உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க. சிலர் கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வேண்டுதல்கள் பலிக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழ் அடைவீங்க. அரசியல்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. அரசியல்வாதிகளால நன்மைகள் நடக்கும். காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும்.
அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் ஒத்துழைப்போட இருப்பாங்க. நல்ல மனசுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குங்க. காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். பண பிரச்சனை இருக்காது. குடும்ப கஷ்டம் நீங்கி நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல 3வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 4வது இடமான சுகஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. சுகங்களுக்கு எந்த குறைவும் இருக்காதுங்க. வாகன யோகங்கள் பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பெருமைப்படக்கூடிய வாகனங்கள் பெரிய அளவுல வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீடு நிலம் பற்றிய கவலைகள் தீரும். சொந்த வீடு சிலருக்கு அமையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கவலைகளுக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். மனசுல நிறைவான நிலை இருக்கும். நிம்மதியா உணர்வீங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கல்வியாளர்கள் உயர்வடையக்கூடும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல நினைவுகள் இன்னைக்கு நல்ல வரவேற்பை கொடுக்குங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. உறவினர்கள் கிட்ட ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாம் விலகும். மனதிற்கினிய சம்பவங்கள் நடக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குமார கடவுளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேண்டாத பேச்சுக்களால மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்குங்க. உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மனசுல அலுப்பும் சலிப்பும் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் தடையோட தாமதத்தோட நடக்கலாம் அல்லது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும். பஞ்சாயத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். பண பற்றாக்குறை தீருங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் 2வது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல 3வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல கவலையை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல நிம்மதியை கொடுக்குங்க. எடுத்த முயற்சிகள் மத்தியானத்துக்கு மேல வெற்றியடையும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட குழப்பமான நிலை மாறும். முன்னேற்றத்துக்கு எந்த குறையும் இருக்காது. தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியா நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால சில விஷயங்கள் மன கஷ்டத்தை கொடுத்தாலும் சில விஷயங்கள் பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடன் பிறப்புகளோட உதவிகள் இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாம் சமாதானம் ஆகுங்க.
மதிப்பும் மரியாதையும் உயரும். பொறாமைக்காரர்கள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிரிகள் தொல்லை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. நம்ம செஞ்ச விஷயம் நல்ல விஷயமா, எந்த அளவு இதுக்கு வரவேற்பு இருக்குங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா இருந்தா கண்டிப்பா வெற்றி அடையுங்க. உறவினரோட உதவி இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. சிலர் புதிய முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.